சார், நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர், யாரோ ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரான். கம்ப்ளைண்ட்டை வாங்கணும், உங்கள் டியூட்டி என்ன? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா கண்டென்ட்டை பார்க்கணும். அது காக்னிசபிள் டிஸ்க்ளோஸ் பண்ணியிருந்ததுனாக்கா எஃப்ஐஆரை போடணும். சப்போஸ் நீங்கள் போடலைனாக்கா நேராக ஸ்ட்ரைட்டாகவே மேஜிஸ்ட்ரேட்டை போகலாம். அது செக்ஷன் வந்து 173 கிளியராக சொல்கிறது BNSS. 175 clause 3ல் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை போடணும் கிளியராக தெரியுது. இது with regards to the cognizable offence. All right, suppose non cognizable அஃபென்ஸாக இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த கம்ப்ளைண்ட்டு இன்ஸ்பெக்டர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எஃப்ஐஆர் போட்டுருவீங்களா? போட முடியாது. யார் சொல்கிறா? 174 BNSS சொல்லுது. அது என்ன சொல்லுது? நீங்கள் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டீங்களா, நேராக மேஜிஸ்ட்ரேட்டை கம்ப்ளைண்ட்டை ரெஃபர் பண்ணிவிடுங்க. மேஜிஸ்ட்ரேட்டு எஃப்ஐஆரை போடு, இன்வெஸ்டிகேட்டர் பண்ணு, அப்போ தான் நான் பண்ணுவேன்னு சொல்லணும். அதுதான் அந்த சட்டம் 174 BNSS சொல்லுது. அக்ரி? ஆமாங்க, நீங்கள் சட்டத்தை சொல்லிட்டீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழக்கு இருக்குதா நீங்கள் என்னை கேட்கலாம். இருக்குதுங்க. சந்தோஷ் அப்படின்னு ஒரு அட்வொகேட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷனில். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் டிஸ்க்ளோஸ் வந்து நான் காக்னிசபிள் அஃபென்ஸாக இருக்குது. இன்ஸ்பெக்டர் ஆக்ஷன் எடுக்கலை. ரெண்டாவது அந்த கம்ப்ளைண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் ஃபார்வர்ட் பண்ணல சட்டப்படி. இந்த சூழலில் தான் 174 படி ஆக்ஷன் எடுக்கணும், ரிஜிஸ்டர் எஃப்ஐஆர் போடுறதுக்கு டைரக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷ் அட்வொகேட்டு ஜிடி கோர்ட்டில் போட்டிருக்காருங்க. அதில் மேஜிஸ்ட்ரேட் என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா 174 BNSSல வராது, நீங்கள் செக்ஷனை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் என்ன செஞ்சார்னா செக்ஷனை மாற்றலை, 174 தான் வச்சுருக்காரு. ஆனால் பிரேயரை மாற்றிட்டார். எப்படி? எஃப்ஐஆருக்கு டைரக்ஷன் வாங்குறத விட இன்ஸ்பெக்டர் டைரக்ஷன் கேட்குற என்னென்னா கம்ப்ளைண்ட்டை ரெஃபர் பண்ண சொல்லுங்க. யாருக்கு? மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. That is in accordance with 174 BNSS அப்படின்னு சொல்லிட்டு பிரேயரையே மாற்றிட்டாரு. சந்தோஷத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?